அஸ்ஸலாமு அலைக்கும். அதானி விவகாரத்தில் மத்திய அரசு ஏன் பதிலளிக்க தயங்குகிறது? எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டம். அதானி லஞ்ச விவகாரத்தில் மத்திய அரசு பதிலளிக்க வலியுறுத்தி எதிர்க்கட்சி எம்பிக்கள் இன்று நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நாட்டில் அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் விநியோகித்த சூரிய மின்சக்தியை வாங்க பல்வேறு மாநில மின் பகிர்மான நிறுவன அதிகாரிகளுக்கு 265 மில்லியன் டாலர், சுமார் ரூபா 2239 கோடி லஞ்சம் அளிக்கப்பட்டதாக அமெரிக்க நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் அதானியை கைது செய்யவும் நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைத்து விசாரணை மேற்கொள்ளவும் எதிர்க்கட்சிகள் மத்திய அரசை வலியுறுத்தி வருகின்றன. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அதானி உண்மையிலேயே லஞ்சம் கொடுத்திருக்கிறாரா, அல்லது அமெரிக்காவில் லஞ்ச புகார் சொல்லப்பட்டதே அது ஒரு வதந்தி மட்டுமா? உங்களுடைய அபிப்பிராயம் என்ன என்பதை தெரிவித்தால் நன்றாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்ளுகிறேன். ஆனால் அதானி கம்பெனிகள் பல துறைகளில் ஈடுபட்டிருக்கின்றன. அதானியினுடைய கம்பெனியில் கோடான கோடி பணம் இருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. எதிர்க்கட்சிகளுடைய போக்கு சரிதானா என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதானியால் நாட்டுக்கு என்ன நஷ்டம் என்பதையும் நாம் தெரிந்து கொண்டால் நன்றாக இருக்கும். ஏதோ எதிர்க்கட்சிகள் சொல்லுகிறாள் என்பதற்காக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. எதிர்க்கட்சிகளும் புகார் செய்திருக்கிறார்கள், விசாரணை வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் திட்டவட்டமாக அதானி உண்மையிலேயே லஞ்சம் கொடுத்தாரா என்பதை பற்றி எந்த எதிர்க்கட்சியும் எதையும் சொல்லியதாக நமக்கு தெரியவில்லை. வதந்திகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது வதந்தியா என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயத்தையும் நாம் ஆராயாமல், உண்மை என்று உணராமல் எடுத்துரைக்க வேண்டாம் என்றுதான் நமக்கு நம்முடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபயின் ஃபதபையனு அன் துஸீபு கௌமம் பிஜிஹாலத்தின் ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன். எந்த விஷயத்தையும் புரிந்து கொள்ளாமல், சரி என்று ஆராய்ச்சி மூலமாக தெரிந்து கொள்ளாமல் வதந்திகளை நீங்கள் பரப்புவீர்களே ஆனால் பிறகு அது தவறு நாம் சொல்லியது என்று தெரிய வந்தால் நாம் வெட்கப்பட வேண்டியதாக இருக்கும், தலைக்குரிய வேண்டியதாக இருக்கும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் இந்த வீடியோ மூலமாக அன்பாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.